எப்படி என்ன செய்யணும்? நான் அவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட நின்று செஞ்சுட்டு இருந்தேன்ல, ஏதாவது உங்கள்கிட்ட பேசுனேன்னா பொருளை மாத்திரம்தான் கேட்டேன் இல்லையா? பூண்டு எங்கம்மா, உப்பு எங்கம்மான்னு தான் கேட்டேன். வேறு ஏதாவது பேசுனேன்னா பின்னாடி யாரோ வீசினது கூட வீசாத, பேச உன் வேலையை பாருன்னு சொன்னா அப்போ அப்போ நான் செய் அந்த இருபது நிமிஷம் நான் செய்கிறப்போ வேறு யாருக்கிட்டையாவது எந்த வார்த்தையாவது கேட்டேன்னா, நம்ம செய்யக்கூடிய பொருள் யாரும் வந்து அதை புறந்தள்ளாமல் சாப்பிடணுங்கிற எண்ணத்தோடு நம்ம செய்யணும். அவ்வளோ நேரம் நின்று நீங்கள் என்ன அதை பொறுமையாக அப்படி செய்வீங்களா? செய்யுங்கன்னு சொல்லியிருந்தால் நேற்று பாதி பேர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. சொதா சொதான்னு செஞ்சு கொண்டாந்து எடுத்து வச்சுருக்கீங்க.
அது வைக்கவே தெரியாது சார்.
திங்க மாத்திரம்தான் தெரியும்.
அந்த கீரையை பார்த்துருக்கேன், வச்சதில்லை சார்.
புரியுதா? செய்யணும், எல்லாமே செஞ்சு கற்றுக்கணும். இதுன்னு அந்த சொல்கிறேன்ல, செய்யும்போது அதை பா வந்து பக்கத்தில் இருந்து என்ன என்ன அதெல்லாம் சிம்பிள் வேலை தானே, என்ன பெருசாக என்ன இல்லை இல்லையா? எண்ணெயை ஊற்ற போகிறோம், கடுகை போட போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா வெங்காயம் பச்சை மிளகாயை போட போகிறோம்.
ம்.
போட்டு அதை நல்லா வதக்கின உடனே எடுத்து
கீரை.
கீரையை உள்ள தூக்கி போட்டு, கீரையை வந்து வந்து மூடி வைக்கிறோம் இல்லையா, ரொம்ப நேரம் மூடி வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் மூடி வைக்கணும். டக்குன்னு எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறதெல்லாம் கிண்டுறதில் தான் இருக்கணும். நீங்கள் மூடியை மூடி வச்சுருந்தீங்கன்னா வேர்வை தண்ணி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும் மூடியிலேருந்து. அது அந்த கீரை தண்ணி ஏற்கனவே கீரையிலையும் தண்ணி பசை இருக்குமா, வேர்வை தண்ணிக்கு அதுக்கும் சொத சொத சொதன்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன நீங்கள் கீரையாக இருக்கட்டும், ஒரு பீன்ஸாக இருக்கட்டும், என்ன இது பண்ணினாலும் அதுக்கு அப்படித்தான். அதில் நீர் சத்தே இருக்கக்கூடாதுப்பா. அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுதா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியுமே தவிர இல்லைன்னா இது பண்ண.